இப்போதான் சொன்னாங்க நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து, திருநெல்வேலியிலேருந்து வரீங்களா?
ஆமாம்.
ஆமா.
சரி, என் டீம் ஒரு பைட் மட்டும் எடுத்துப்பாங்க உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் sibidoctor வந்து sibidoctor பார்க்கறதுக்காக திருநெல்வேலியிலேருந்து வரீங்களா?
ம். ஆமா.
இப்போதான் சொன்னாங்க நிறைய கிளைண்ட்ஸ் நீங்களே ரெஃபர் பண்ணியிருக்கீங்களாமே.
அது எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் இன்ஜினியராக இருக்காங்க அருப்புக்கோட்டையில்.
சரிங்க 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 சரிங்க.
அவங்க ஏற்கனவே சாரை பார்த்துருப்பாங்க போல இருக்கு. அதனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க போல். அதனால எனக்கு ரெஃபரன்ஸ் பண்ணாங்க.
நீங்கள் sibidoctor பார்க்கறதுக்காக மட்டுமே திருநெல்வேலியிலேருந்து வரீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி மேம் பெயின் பரவாயில்லைங்களா முன்னாடிக்கு?
ஆமா. சார்ட்ட 10 ரூபா.
சரிங்க. எவ்வளோ எவ்வளோ உங்களுக்காக சகுந்தலா மேம் பார்க்கறதுக்காக தான் வந்தாங்களா?
எனக்கு
உங்களுக்காக வந்தீங்களா? சரி சரி சரி, மார்த்தாண்டம் சார். சரி சரிங்க சார். எப்படிங்க சார் பெயின் பரவாயில்லைங்களா இப்போ?
பரவாயில்ல.
Very good sir, very good sir. இப்போ வந்து எப்படி sibidoctor பார்த்து சரியானதுனால என்னையும் சரியா நான் என்னை பார்க்கலான்னு அப்படியே வந்துட்டீங்க, அப்படி தானே? சரி சரி சார்.
ஆமா, ஆமா.
இப்போ oxyplus வந்து நீங்கள் எப்படின்னா உங்களுக்கு வந்து திருநெல்வேலி யாரோ பேஷண்ட் ரெஃபர் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சதுங்க.
ஆமா.
அவங்க யாருங்க சார்? அவங்க உங்களுக்கு எப்படி ரிலேட்டிவ்ங்க?
அதான் நான் பிஸ்னஸ் இதில் இன்ஜினியராக இருக்கேன் அருப்புக்கோட்டையில்,
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்டு.
சரி சரிங்க.
ராஜன்ட்டு. ஆனால் அவரும் ஒரு யோகா கிளாஸ்லாம் வச்சு நடத்துகிறாப்புல.
சரி சரிங்க. ஆ
அவர் தான் வந்திருப்பாங்க போல்.
சரிங்க
ஆனால் நல்லா இருக்குது, நீங்கள் இதில் வேணால் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி.
சரிங்க சரிங்க. oxyplusல ஒரு வார்த்தையில சொல்லணும்னா நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
மாத்திரை இல்லாம கியூர் பண்றது.
மாத்திரையில மருந்து இல்லாம மருத்துவம், மருந்து இல்லாம.
மருந்துல அதான், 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 அதான்.
சரிங்க சரிங்க. ஓகே சரிங்க.
அதனால தான் நான் பிடிச்சது எங்களுக்கு.
ஓகேங்க.
அதனால் நானுமே இந்த ஒர்க்கெட்டில் இவ்வளோ கியூர் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல.
ம், எதிர்பார்க்கல இந்த இதில் சீக்கிரத்தில் சரியாகும். Very good sir, very good sir, I'm grateful. நீங்கள் எப்படி sibidoctor மேலே நம்புனீங்களோ அதே நம்பிக்கையை நீங்கள் oxyplus மேலே வைங்க. எல்லா ப்ராப்ளமுமே நான் சரி பண்ணி கொடுத்துருவேன். கொஞ்சம் டைம் எடுக்கும், நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேங்க சார். ஓகேங்களா? என்ன கன்சர்ன் போதும், நான் பார்த்துறேன்.